Heartfulness உள்முக தொடர்பு பயிற்சியானது தியான பயிற்சியின் குறிக்கோளை வரையறுத்து இணைக்கும் மற்றும் சீரமைக்கும் ஒரு வழியாக மூன்று அறிக்கைகளை உள்ளடக்கியது. எந்த ஒரு பயிற்சியிலும் சாத்தியமான மிக உயர்ந்த இலக்கை அமைத்துக் கொள்வது புத்திசாலித்தனமானது. நாம் உருவகப்படுத்திக் கொள்ளக்கூடிய மிக உயர்ந்த குறிக்கோள் எதுவாக இருக்கலாம்? உணர்வுறு நிலையின் உன்னத விரிவாக்கத்துடன் தொடர்புடைய அமைதி அல்லது மகிழ்ச்சி என்று சிலர் கூறுவர். உண்மை நிலையை எய்துவது என்று சிலர் கூறுவர். சிலர் அனைத்து படைப்புகளின் மூல ஆதாரத்தை அடைவது எனக் கூறுவர். மற்றவர்கள் அதை கடவுள் என்றும் வேறு சிலர் அதை எங்கும் நிறைந்த ஆற்றல் என்றும் அழைப்பார்கள். இந்த அனைத்து இலக்குகளும் மாஸ்டரை போன்றது அல்லது மிக உயர்ந்தது என்பதால் ஹார்ட்ஃபுல்னெஸ் உள்முக தொடர்பு பயிற்சியில் இது எளிமையாக மாஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. உள்முக தொடர்பு பயிற்சியின் மூன்று அறிக்கைகளாவன. ஓ மாஸ்டர், மனித வாழ்வின் உண்மையான லட்சியம் நீரே. நாங்கள் இன்னும் ஆசைகளுக்கு அடிமைகளாக இருப்பது எங்களது முன்னேற்றத்தை பாதிக்கிறது. எங்களை அந்நிலைக்கு அழைத்துச் செல்லும் ஒரே தெய்வமும் ஒரே சக்தியும் நீரே. இந்த மூன்று அறிக்கைகளும் இலக்கை வரையறுக்கின்றன. பின்னர் நம் வழியில் உள்ள தடைகளை ஏற்றுக்கொள்வதை வெளிப்படுத்துகின்றன. இறுதியாக நாம் கொண்டிருக்கும் இலக்கேதான் அதை அடைவதற்கான வழிவகையும் ஆகும் என அடையாளம் காண்கிறோம். உள்முக தொடர்பு பயிற்சியானது காலையில் நாம் எழுந்திருக்கும் பொழுது சில நிமிடங்கள் மற்றும் இரவில் உறங்கச் செல்வதற்கு எட்டு முதல் பத்து நிமிடங்களுக்கு முன்பாகவே பயிற்சி செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. காலையில் கண்களை மூடிக்கொண்டு மூன்று அறிக்கைகளையும் மனதிற்குள் ஒருமுறை சொல்லுங்கள். இயந்திரத்தனமாக உச்சரிக்காமல் உணர்வுபூர்வமாக உச்சரிக்க முயற்சிக்கவும். உறங்கச் செல்வதற்கு வெகு முன்பாகவே வசதியான நிலையில் அமர்ந்து கண்களை மென்மையாக மூடவும். இம்மூன்று அறிக்கைகளை மனதிற்குள் அமைதியாகவும் மெதுவாகவும் உச்சரிக்கவும். ஓ மாஸ்டர், மனித வாழ்வின் உண்மையான லட்சியம் நீரே. நாங்கள் இன்னும் ஆசைகளுக்கு அடிமைகளாக இருப்பது எங்களது முன்னேற்றத்தை பாதிக்கிறது. எங்களை அந்நிலைக்கு அழைத்துச் செல்லும் ஒரே தெய்வமும் ஒரே சக்தியும் நீரே.
வார்த்தைகளுக்கு அப்பால் அதன் அர்த்தத்தில் உணர்வுபூர்வமாக ஆழ்ந்து செல்லவும். அதன் அர்த்தம் தானே வெளிப்படும் விதத்தில் மீண்டும் இந்த அறிக்கைகளை திரும்ப உச்சரிக்கலாம். அதன் உண்மையான அர்த்தத்தின் மீது சுமார் பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் வரை தியானம் செய்யவும். நீங்கள் உறங்கச் செல்லும் போது பிரார்த்தனையுடன் கூடிய தியான நிலையில் உருகி கரையும்படி பார்த்து கொள்ளுங்கள். இந்த உள்முகத் தொடர்பு பயிற்சியானது நாம் நாள் முழுவதும் அமைதியாக இலகுவாக இருக்க உதவுவதுடன் இரவில் நன்றாக உறங்கவும் உதவுகிறது.